Welcome to MAANVI channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதுச்சேரியில் உள்ள manakula Vinayagar. அவருக்கு எவ்வளோ சக்தி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். manakula Vinayagar புதுச்சேரியில் அமைந்துள்ளது. இக்கோயில் பிரெஞ்சுக்காரர்களால் புதுச்சேரிக்கு வருவதற்கு முன்பிருந்தே, அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறாம் ஆண்டு முன்பு உள்ள கோயில். மணல் குளத்து Vinayagar என்ற பெயர் மருவி manakula Vinayagar ஆனார். புதுச்சேரியின் சுற்றுலா தலங்களில் இதுவும் ஒன்று. விழாக்களில் முக்கியமானது பிரம்மோற்சவம். இருபத்தி நாலு நாட்கள் பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. எந்த பிள்ளையார் கோயில்களும் இல்லாத வண்ணம் இங்கு மட்டும் பள்ளியறை உள்ளது. புதுச்சேரியில் அமைந்துள்ள இந்த Vinayagar கோயில் ஆன்மீக சுற்றுலா தலங்களில் இதுவும் ஒன்று. இக்கோயிலில் மூலவர் பிள்ளையார் ஆவார். தங்கத்தால் ஆன கோபுரம் மிகவும் சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். கடற்கரை சாலைக்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது. திருமண தடங்கல், திருமணம் தள்ளிக்கொண்டு இருப்பவர்களுக்கும் இவரை தரிசனம் செய்தால் திருமணம் வெகு விரைவில் கைகூடும். மகாகவி பாரதியார் பாடிய திரு திருத்தலம் என்ற பெருமை இக்கோவிலுக்கு உண்டு. எட்டாயிரம் சதுர அடி பரப்பளவில் கோயில் அமைந்துள்ளது. manakula Vinayagar மூலவர் இருக்கும் இடம் ஒரு கிணறு ஆகும். பீடத்தின் இடப்பக்கம் ஒரு சிறை ஒன்று உள்ளது. இது மிகவும் ஆழமான குழியாகும். இந்த ஆழத்தை தற்போது வரை யாராலும் கண்டறிய முடியவில்லை. மேலும் இதில் வற்றாத நீர் எப்போதும் இருக்கும் என்று சொல்வது ஐதீகம். மணக்குள விநாயகரை பிரெஞ்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும் வழிபட்டதால் அந்த விநாயகருக்கு வெள்ளைக்கார பிள்ளையார் என்ற பெயரும் உண்டு. இக்கோவிலில் சாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். தங்கத்தால் ஆன தேரும் வெள்ளியிலான தேரும் இங்கு உண்டு. அவரவர் வேண்டுதல் வசதிக்கேற்ப பக்தர்கள் தங்க தேரையும் வெள்ளித்தேரையும் இழுக்கின்றனர். கோயிலைச் சுற்றி உட்பிரகாரமாக வலம் வரும். தரிசன நேரம் ஐந்து நாற்பத்தஞ்சு முதல் மதியம் பன்னெண்டு முப்பது வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. புதுவை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. புதுவை ரயில் நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. விநாயகருக்கு சங்கட சதுர்த்தி விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அனைவரும் வந்து தரிசனம் செய்து நோய் நொடி, கண் திருஷ்டி, திருமணத்தடை போன்றவை விலகும். இக்கோவிலில் வந்தால் விநாயகரை வழிபட்டு அவருடைய அருள் பெற வேண்டுகிறேன். அனைவரும் நலப்பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.